அக்யூஸ்ட் திரைப்படத்தை இசை வெளியிட்ட வருகிறது இல்லை அனைவருக்கும் வணக்கம் நான் கூட ஒரு அக்யூஸ்ட் தான் அந்த பட்ட அந்த பட்டத்தை கொடுத்தவர் ராமநாத முரளி முரளி ராமசாமி என்ன ஐம்பது வருஷத்துக்கு மேலே வந்து எந்த கட்சிக்காக பாடுபட்டாரோ அந்த கட்சியாலே அக்யூஸ்ட் ஆக்கப்பட்டவர் அழகப்பன் எந்த சங்கத்துக்காக இருபத்தஞ்சு வருஷமா நான் டே நைட்டாக ஒர்க் பண்ணுமோ அந்த சங்கத்தாலே இப்போ நான் அக்யூஸ்ட் இருக்கிறேன் இப்போ வந்து எனக்கு வந்து நம்ம உதய வந்து எனக்கு இன்வைட்டேஷன் கொடுத்து வரும்போது நான் இன்வைட்டேஷன் நினைக்கிறேன் ஏன்னா டெய்லி வந்து தயார்பாடு சங்கத்துலேருந்து எனக்கு வந்து கோர்ட் நோட்டீஸாக வந்துகிட்டே இருக்கு நான் வாங்கலாம் நினச்சி வந்து எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர் நேரம் எடுத்தாவது கொடுக்குறாருன்னு நினச்சிக்கிட்டேன் அந்த வந்து இன்வைட்டேஷனை பார்க்கும்போது பார்க்க வந்து என்ன என்ன உதயா எனக்கு அக்யூஸ்ட் இது கொடுத்துட்டு நீங்களே நேராக வந்துட்டீங்களா கோர்ட் ஆர்டர் எடுத்து வந்துட்டீங்களா சார் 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 இது இன்விடேஷன் உண்மையாகவே வந்து அதை பார்க்கும்போது அதனோட உழைப்பு இருக்குங்களா அதாவது வந்து நான் உதயம் நான் சொல்கிறேன் நேரம் வரும்போது நல்ல நேரம் வரும்போது நம்மளை சுற்றி நல்ல நண்பர்கள் வருவாங்க கெட்ட நேரம் வரும்போது நம்மளை சுற்றி கெட்ட நேரம் வரும் கெட்ட நண்பர்கள் வருவாங்க நல்ல நேரம் வரும்போது நல்ல நண்பர்கள் வருவாங்க கெட்ட நண்பர்கள் உலகுவாங்க ஆனால் உங்களுக்கு இப்போ வந்து நல்ல நேரம் வந்திருக்கு இப்போ நிச்சயமாக எல்லாருமே வந்து இருந்து இது அமையந்திருக்குங்களா சாதாரணமாக பேசும்போது படத்தை பற்றி பேசுவாங்க உங்களோட டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே அவங்க குடும்பத்தை பற்றி பேசுகிறாங்க அவங்க குடும்ப உறுப்பினர்கள்லாம் வந்திருக்காங்க இது ஒரு குடும்ப விழா மாதிரி இருக்குது அது மட்டும் இல்லாமல் தமிழில்ஸ் இருக்க எல்லாருமே வந்து இங்கே ஒரு குடும்பமாக ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லோரும் ஒரு மேடையில் நிற்க வைக்கிறதுக்கு காரணம் உங்களுடைய நட்பு தான் அந்த நட்பு வந்து இங்கே எல்லாரையும் இந்த ஒரு மேடலைக்கு வைக்கிறது அந்த நட்பு ஒரு வேலை நமக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள் கலையிறதுக்கு ஒரு இருந்தால் கூட அதை நான் வந்து ஒரு பெரிய சந்தோஷமாக எடுத்துட்டேன் ஏன்னா அக்யூஸ்டுங்கிறது ஒரு தப்பான வார்த்தை இல்லை உங்களில் வந்து அக்யூஸ்டுங்கிறது வந்து தான் தப்பான வார்த்தை அக்யூஸ்டுங்கிறது வந்து குற்றம் சாட்டப்பட்டவங்க நாங்கள் குற்றம் ஏன்னா இன்னைக்கு ஆட்சியில் வந்து எல்லாருமே அக்யூசனாக தான் இருந்திருக்காங்க எல்லாருமே குற்றம் சாட்டியிருக்கு குற்றம் சாட்டப்பட்டிருக்காங்க அதில் வந்து நிராபராதை விடுதலை பண்ணப்பட்டிருக்காங்க கன்விக்ட்டாக இருக்காங்க பெரும்பாலும் யாரும் கன்விக்ட் ஆனதில்லை அது மாதிரி வந்து உங்கள் படம் வந்து பார்க்கும்போது என்னென்னா தோணுச்சுன்னா ரொம்ப உதயாவோட ஒரு பெரிய பிளஸ் என்னன்னா எல்லா அவமானங்களையும் வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து சிரித்த முகத்தோடு இருப்பார் எந்த அவமானமும் அவர் வந்து கஷ்டப்படுத்தவே கொடுத்தார் எவ்வளோ வேணாலும் அவமானத்தை கொடுவேன் சிரிச்சுட்டே இருப்பார் அவருக்கு வந்து எப்படி வந்து விக்ரமுக்கு வந்து ஒரு சேது படம் அமைச்சதோ அது மாதிரி வந்து உதயாவுக்கு வந்து இந்த படம் வந்து அமையும்ங்கிறது நான் வந்து ட்ரெய்லரை பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு அவ்வளோ பிரம்மாண்டமாக ஒரு பெரிய ஆக்ஷன் படத்தை பார்க்குற மாதிரி இருக்குது பிரபு சீனிவாஸ் சொல்லும்போது ஒன்றரை கோடியில் படம் எடுக்க சொன்னார் சொன்னால் ஸ்டன்சில்வாவுக்கே ஒன்றரை கோடி கொடுத்துருப்பீங்களா எப்படி நீங்கள் வந்து ஒன்றரை ஒன்றரை கோடியில் இந்த படத்தை எடுக்க முடியும் அப்படின்னு தோணுச்சு அந்த பஸ் பார்க்கும்போது நான் ஏதோ ஒரு கிராஃபிக்ஸில் பண்ணியிருப்பீங்கன்னு நினச்சேன் நான் ஏன்னா இந்த பட்ஜெட்டில் உங்களை வச்சு ஹீரோ வச்சு பண்ணும்போது அது பண்ண முடியாதுன்னு அப்போது அப்புறம் யார் அதுதான் மேலே பார்த்தேன் டைட்டில் யாருக்கான ஸ்டன்ட்ஸ் இல்லை அதெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க போது அவர் மேடையில் வந்து சொல்லும்போது தெரியுது உண்மையாகவே வந்து எல்லா டெக்னீஷியனும் வந்து சிறப்பாக அமைஞ்சிருக்காங்க ஒரு தயாரிப்பில் வந்து எல்லா டெக்னீஷியனும் நீங்கள் வந்து கொண்டு வந்து மேடையில் வந்து ஒரு கொடுத்துட்டீங்கன்னா அதுவே மிக பிரம்மாண்டமான வெற்றி இருக்கும் ஏன்னா நான் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன் சீனிவாஸ் கூட ஒரு மூணு நாள் தான் நாங்கள் வந்து ஒரு மாலத்தீவு சாங் போனோம் அதில் மூணு சாங் எடுத்து அவருக்கு கொரியோகிராஃபர் அவர் மட்டும் வந்தார் அவர் அஸ்டன்ட் இல்லை யாரும் இல்லை அங்கே போன பிறகு இன்னும் ஒரு சாங் ரெடி பண்ணலாம்னா மியூசிக்கே இல்லாமல் சாங் எடுத்தார் அவ்வளோ பிரமாண்டமாக நான் பெரும்பாலும் எந்த ஷாட்டுமே நான் யாரையும் வந்து தனியாக விட்டு எடுக்க அலோ பண்ண மாட்டேன் நான் கூட இருந்தால் நான் தான் நான் தான் கேமரா ஆப்ரேட் பண்ணுவேன் ஆனால் பிரபு வந்து ஒரு நாள் ஒர்க் பண்ண பிறகு வந்து நான் தனியாக இண்டிபெண்டாக ஒர்க் பண்ண அலோ பண்ண ஒரே டான்ஸ் மாஸ்டர் வந்து பிரபு சீனிவாஸ்தான் ஏன்னா அவருக்கு டைரக்ஷனுக்கு உண்டான அவ்வளோ நாலேஜ் இருக்குது இந்த படத்தை பார்க்கும்போது வந்து ஒரு மிகச்சிறந்த இயக்குனர் வந்து தமிழ் சினிமாவுக்கு வந்திருக்காருன்னு தெரியுது பிரபு நீங்கள் முதல்ல வந்து நீங்கள் எங்கள் யூனியனில் மெம்பர் ஆகிருந்தோம் நீங்கள் நான் மெம்பர் ஆகிங்க அதுபோல் வந்து இன்றைக்கி மேடையில் வந்து முரளி சாருக்கும் வந்து ஒரு சின்ன ரிக்வஸ்ட்டு அவரோட நம்ம நண்பர்கள் வந்திருக்காங்க எல்லாரும் முகம் பார்க்காம இருக்கும்போது இப்போ பல கடுமையான வார்த்தைகளை விமர்சனம் பண்ணியிருப்பாங்க ஆனால் அழகாக உள்ளே வந்தவொடனே அழகா வாங்க வாங்க சார்னு சொன்னார் அதுதான் வந்து இருபத்தஞ்சி வருஷமாக நாங்கள் ஒன்றா செய்து ஒர்க் பண்ணதோட உண்மையான நட்புங்கிறது வந்து அதுதான் அந்த வந்து இதயத்திறந்தோடு தான் உண்மையான நட்பு வார்த்தைகளை வந்து முரளிசரில் வந்து என்றைக்கு என்ன விமர்சனம் பண்ணியிருந்தா கூட நான் எனக்கு வருத்தப்பட்டதே வருதப்பட்டதே இல்லை ஏன்னா முரளிசரோட இதயம் என்னன்னு எனக்கு தெரியும் அவர் வாய் சில நேரங்களில் வந்து சில வார்த்தைகளை வந்து அவர் இருக்கிற பொசிஷனுக்கு அவர் இருக்கிற தமிழ் பண்பு கேரக்டருக்கு அது மாதிரி சொல்லலாம் ஆனால் ஒரு காலத்திலும் நான் வந்து என்னை விட தமிழ் திரைப்பட தயாரிப்பாளருக்கு வேலை செஞ்ச இல்லை அவரோட நலனை எண்ணி அவர்களுக்காக வேலை செஞ்ச ஒருத்தர் இன்னைக்கு வேற யாரும் என்னை விட பெரிய ஆளாக நீங்கள் பெரியாள்னா அதிகமாக ஒர்க் பண்ண முடியல நீங்கள் வந்து உண்மையாக இருக்க முடியாது ஏன்னா அவ்வளோ சின்சியராக தமிழ் இண்டஸ்ட்ரியில் ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் இருந்தால் தான் இந்த இண்டஸ்ட்ரி நல்லாயிருக்கும் ப்ரொடியூசர்கிட்ட தான் அனைத்து அதிகாரங்களும் இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு ஒரு முறையும் நான் வந்து வலியுறுத்திட்டே இருப்பேன் இன்றைக்கி நான் சொல்லும்போது இப்போது ஏற்கனவே வந்து பரிசு ஒரு மறுசீரமைப்பு விதிக்க வரும்போது ஒரு சின்ன ஒரு பாயிண்ட் வந்தது அதாவது வந்து படத்தில் ந நடிக்கிற டெக்னீஷியா ஆர்டிஸ்ட்டோ இல்லை படத்தில் நடிக்கிற டெக்னீஷியனோ அந்த படத்தில் நடித்து முடிச்சு ரிலீஸ் ஆகிற வரைக்கும் பொதுவான கருத்துக்களை அரசியல் கருத்துக்களை மத சார்பான கருத்துக்களை மொழி சார்பான கருத்துக்களை வெளியிடக்கூடாது அப்படின்னு ஒரு ஒரு தீர்மானம் இருந்தது அப்போ வந்த டெக்னீஷியன்ஸு டைரக்டராக இருக்கலாம் எதுக்குன்னா எங்கள் சுதந்திர பறிபோதே எங்களுடைய இது கருத்து சொல்லக்கூடாது நாங்கள் நாங்கள் என்ன அடிமைகளா அப்படி இல்லை விஷயம் நீங்கள் ஒரு கருத்தை சொல்லும்போது அது சரியாக தவறான்னு பார்க்கறதில்ல ஒரு நடிகனா ஒரு தொழில்நுட்ப கலைஞராக நீங்கள் கருத்தை சொல்லும்போது அது உங்களை பாதிக்கிறது இல்லை அது அந்த படத்தை பாதிக்குது இப்போ ஒரு வகையில் வந்து கமல் சார் ஒரு கருத்தை சொல்லும்போது அது பெங்களூரில் என்ன பண்ணுறாங்க த டக் லைஃப் நாங்கள் வந்து படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டோம் உடனே இப்போ நம்ம என்ன சகோதரர் சீமான் என்ன சொல்கிறீங்க நான் கேஜிஎஃப் படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டேன் இப்போது சினிமாவுக்குள்ளே அரசியல் வராமல் இருந்தால் சினிமா நல்லாயிருக்கும் சினிமா அது தனத்தான காப்பாற்றுக்கு நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள் ஒரு வேலை இன்றைக்கி வந்து அங்கே இருக்கிற கன்னட அமைப்புகள் வந்து கமலஹாசன் சாருக்கு நீங்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறதா இருந்தால் மக்கள் நீதியை வாங்கி இங்கே வந்து நான் ஓட்டு போட மாட்டேன்னு சொல்லுங்க அதுதான் வந்து சரியான அவருக்கு அவர் அப்போ வந்து சரியாக இருப்பார் ஆனால் நீங்கள் தமிழ் படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டேன் அங்கே அங்கே இருக்கிறவங்க தமிழ் படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டோம்னு சொல்கிறதும் பதிலுக்கு நீங்கள் எங்கே சப்போர்ட் பண்ணுறதா நினச்சி நான் கன்னட படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டேன்னு சொல்கிறதும் இன்னும் பிரிவினை தான் அதிகமாக்குமே தவிர வந்து அது ஒற்றுமை வளர்க்காது ஒருவேளை இங்கே இருக்குங்க சொன்னால் தக்ரைஃப் வந்து கன்னடாவில் ரிலீஸ் பண்ணுவேன் கன்னடாவில் ரிலீஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற நான் இது சொன்னால் அது நல்லா இருக்கும் எப்பவுமே அரசியல் வந்து மனிதர்கள் பிரிக்கும் சினிமா வந்து முனைகள் இந்த சினிமாவில் வந்து ஜாதி மதம் மொழி இப்போ பாருங்க பல்வேறு இப்போ கனடாவில வந்து ஹீரோன் வந்திருக்காங்க கேரளாவில் வந்து ஹீரோ வந்திருக்காரு பல்வேறு மொழியில பல்வேறு மதங்கள் வந்திருக்காங்க தமிழ்நாடு வந்து பெரும்பாலும் எல்லாரையும் வந்து ஒரு அரவணைச்சு போகிற இது இந்த இடத்துல வந்து அரசியல்வாதிங்க அரசியல் மட்டும் பண்ணிட்டு இருந்தா போதும் தமிழ் சினிமாவில் ஏற்கனவே நிறைய பாலிடிக்ஸ் இருக்கு நீங்க வேற பாலிட்டிஷியன்ஸ் உள்ள வந்துட்டீங்கன்னா இந்த சினிமா இன்னும் மோசமான நன்மைக்கு அதனால எங்களோட வேண்டுகோள் என்னென்னா குறிப்பு ஏற்கனவே நாங்கள் வந்து நடிகர்களுக்கோ இல்லை மற்ற தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் ஒரு வேண்டுகோள் கொடுத்துருக்கோம் தயவு செய்து உங்களோட கருத்துக்களை படம் முடிஞ்ச பிறகு இன்றைக்கி சும்மா இருக்கும்போது இல்லை அரசியலுக்கு போயிடுங்க மொத்தமாக இங்கே சினிமாவில் இருந்துட்டு சொல்லும்போது சினிமாவும் பாதிக்குது அது ஒரு ப்ரொடியூசர் பண்ணும்போது ப்ரொடியூசர் ஒரு இல்லை இப்போ ஒரு இதே படம் ஒரு வேளை கமல்ஹாசன் சாராக இருந்தால் சமாளிக்கலாம் வேற ஒரு ப்ரொடியூசராக இருந்தாங்கன்னா அந்த படம் அங்கே ரிலீஸ் பண்ணால் இன்றைக்கி வந்து மிகப்பெரிய ஒரு பாக்கில் வந்து ரிலீஸ் பண்ண முடியாமல் போகிற சுச்சுவேஷன் வந்து இன்றைக்கி வந்து சமூகம் அப்படி ஒரு கொந்தளிப்பான சூழ்நிலை இருக்குது எங்கே சண்டை போடலாங்கிற மாதிரி இருக்காங்க அதனால வந்து இது போல விதிகளில் முரளி முரளிசார்க்கு தெரியும் உண்மையாகவே வந்து டேரக்டர் பேசும்போது சொன்னார் உதயா பேசும்போது சொன்னாங்க ஒரு பட்ஜெட் போட்டு வந்து ஒரு பிளான் பண்ணி இந்த இருக்கணும் தமிழ் சினிமாவில் இது வரைக்கும் கேஎஸ்ஆர் இருக்காங்க பல்வேறு முறையில் நம்ம முயற்சி பண்ணியிருக்கோம் நாங்கள் வந்து டைரக்டர் ஸ்ரீனிங்ல டைரக்டர் கையெட்டு வாங்கியிருக்கோம் நீங்கள் போட்ட பட்ஜெட் படி நீங்கள் போட்ட பிளான் படி படம் முடிக்காமல் எக்ஸஸ் பண்ணிங்கன்னா உங்கள் சம்பளத்தில் வந்து நாங்கள் பிடிச்சிப்போம் அப்படின்னு தயாரிப்பாளர்கிட்ட கையெழுத்து போட்டு கொடுத்துருப்போம் நாங்கள் இது வந்து இந்த ஐம்பது வருஷம் சினிமாவில் நடக்காத ஒரு விஷயம் இதுக்காக பல்வேறு முயற்சிகள் எடுத்து தமிழ் சினிமாவும் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்களும் நல்லா இருக்கும்னு நாங்கள் பல்வேறு விதமாக முயற்சி எடுத்துட்டு இந்த நேரத்தில் வந்து முரளி சார் இருக்கிறதாலும் சார் கூட இருக்க அவங்க நண்பர்கள் இருக்கிறதாலும் அழகன் தம்மணியோ கமலகண்ணனோ செந்தாமரையோ நம்ம பன்னீரோ எல்லாரும் இருக்கீங்க நீங்க வந்து அதாவது ஒரு பிரச்சனையை வரும்போது நம்ம வீட்டில் கூட பிரச்சனை பிரச்சனை இல்லாமல் எந்த வீடும் இருந்ததில்லை அந்த பிரச்சனையை வந்து எப்படி சால்வ் பண்ணலாம்னு நினைச்சுக்கா நினைச்சா அது நல்லா இருக்கும் அந்த பிரச்சனை வரும்போது இப்போ ஒரு தயாரிப்பாளர் திருப்பதி பிரசாத்து கிட்ட சொன்னோம் சார் வந்து இது மாதிரி வந்து நீங்க லெட்டர் கொடுக்கணும் சார் என்ன சார் ஆறு மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் தானே சொன்னீங்க ப்ரொடியூசர் கவுன்சில் லெட்டர் இருந்தால் தான் ஷூட்டிங் வருவோம்னு சொன்னீங்க இன்னைக்கு ப்ரொடியூசர் கவுன்சில் ஒர்க் பண்ண மாட்டேங்கிறீங்க அதே மாதிரி தான் சூழலில் வந்து அன்றைக்கி எந்த கட்சிக்காக வேலை செஞ்சு அதே கட்சியால் வந்து கைது செய்யப்பட்டவர் அழகாக பண்ணு அது மாதிரி எந்த சங்கத்துக்காக வேலை செஞ்சோமோ அதே சங்கம் வந்து எங்களை பயன்படுத்திக்கல எங்களுக்கு முரண்பாடான நிலையில் இருக்காங்க அது சரி பண்ணால் இந்த நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கேன் பல மேடையில் சொல்லியிருக்கேன் இன்றைக்கி சார் இருக்கேன் வேறு மேடையில் வச்சே சொன்னேன் அன்றைக்கி கேஆர் சார் இருக்கும்போது சொன்னேன் சார் இது வந்து ஒரு சின்ன சின்ன பிரச்சனை இருக்கும் இந்த பிரச்சனைகளுக்கு வந்து ஆப்ரேஷன் தேவையாக இல்லை வந்து சொல்யூஷன் கொடுக்கறதுக்கு வந்து மருந்து தேவையானு நீங்கள் முடிவு பண்ணீங்க அந்த வகையில் முரளிசாருக்கு இந்த மேடையில் வந்து ஒரு ரெக்வஸ்ட் அதனால நான் என்ன சொல்ல வர வரும்னா எந்த வகையான பிரச்சனையாக இருந்தாலும் உங்களோடு பேசி அந்த பிரச்சனையை சுமூகமாக தீர்க்கவே சம்மேளனம் விரும்புகிறது அது இந்த மேடையில் சம்மேளனத்தின் சார்பாக தயாரிப்பு சங்க தலைவர் நண்பராக இல்லை தயாரிப்பாளர் சங்க தலைவராக உங்களுக்கு என்னுடைய வேண்டுகோளை வைக்கிறேன் இந்த மேடையை கொடுத்த நம்ம உதயாவுக்கு என்னுடைய மிகப்பெரிய வாழ்த்துக்கள் நன்றி ஏன்னா அந்த மேடையை நான் பயன்படுத்தியதுக்கு ஒரு காரணமாக இருந்தது காரணதாமதமாகிடுச்சு இல்லை நிறைய இருக்குது ஆனாலும் இந்த படம் நிச்சயமாக உதய உங்களுக்கு வந்து இந்த படம் வந்து ஒரு சேது போல் அக்யூஸ்ட்டு வந்து இருபத்தஞ்சி வருஷம் நீங்கள் சொல்லக்கூடாது இப்போ ஏன்னா அவ்வளோ சீனியராக நினைப்பாங்க இப்போ தான் நியூ ஃபேஷனுங்கிற மாதிரி தான் உங்களோட வந்து அப்போ நியூ பேசுகிற மாதிரி தான் உங்களுக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணணும் ஏன்னா உங்களுக்கு இது முதல் படம் மாதிரி தான் எனக்கு தெரியுது அவ்வளோ அழகாக எல்லாமே சிறப்பாக செட் ஆகிருக்கு இதனோட ஒர்க் பண்ண கேமராமேன் கேமராமேன் வந்தவொன்னே லைட்டை எப்படி வச்சார் கண்ணை மூணார் அப்போ அவர் தெரியணும் ஆர்டிஸ்ட்டுக்கு போட்டு நீங்கள் லைட்டை கொளுக்கும் போது ஆர்டிஸ்ட்டு எவ்வளோ கட்டப்படுவார் கேட்டுட்டார் டைனி அது போல் எல்லாருமே வந்து பேசின நம்முடைய ஆட் டைரக்டருக்கு ரொம்ப சந்தோஷம் உங்களுடைய சத்தியமங்கலத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம் வரும்போது அந்த காட்டுக்குள்ளே மாட்டிக்கிட்டு நாங்கள் படாத பாடு போட்டோம் ஆனால் சத்தியமங்கலத்துலேருந்து ஒரு ஆர்ட் டைரக்டர் எங்கள் படத்தை பார்த்து இன்றைக்கி மேடையில் வந்து நிற்கிறான்னு சொல்லும்போது நிச்சயமாக உண்மையை வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்து பல புதிய இளைஞர்கள் வந்துகிட்டே இருக்கோம் சினிமாங்கிறது வந்து புதிய ரத்தங்கள் வரும்போது தான் இது வந்து ஓடுகிற நதியாக இருக்கும் அதனால் உங்களை போன்ற இளைஞர்கள் வந்துக்கிட்டே இருக்கணும் பிரபு சீனிவாஸோ இல்லை வந்து ஏஎல் உதயாவோ நம்மளுடைய கேமராமேன் எல்லாருமே ஒரு நல்ல யூனிட் அமைஞ்சிருக்காங்க அதுபோல் வந்து நம்மளுடைய மியூசிகளுக்கு முன்னாடி ஒரு படம் பார்த்தாருக்கு அதனோட ரீ பார்த்து சொன்னால் அவருக்கு வந்து நீங்கள் வந்து தமிழ் சினிமாவோட மிக முக்கியமான இசைமா ஆக போகிறீங்கன்னு அவருக்கு சொன்னேன் அவர் இன்றைக்கி அடுத்த படமாக நிழற்கொடைக்கு அப்புறமா நான் வந்து இப்போ இப்போதுல பார்த்துறேன் அந்த ரீ ரெக்கார்டிங் உண்மையவே இளையராஜா சாருக்கு அப்புறமா ரீ ரெக்கார்டிங் அவ்வளோ பிரம்மாண்டமாக வந்து அவ்வளோ அழகாக கொடுத்தது வந்து நம்மளுடைய மியூசிக்கிட்டு அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அனைவரும் சிறப்பாக வாழ இந்த படம் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்